அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் பார்க்க போகும் பாடல் திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சியை பற்றி பார்ப்பதற்கு முன் அதை எழுதிய மாணிக்கவாசக பெருமானை பற்றி சற்று காண்போம். மாணிக்கவாசக பெருமான் சைவ சமய குரவர்களுள் ஒருவராக போற்றப்படுகிறார். திருப்பள்ளி எழுச்சியையும் திருவெம்பாவை, திருக்கோவை என மிகச்சிறந்த நூல்களை எழுதிய பெருமைக்குரியவர். இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்க என சிவபெருமானை தன்னுடைய மனதில் இமைப்பொழுது கூட மறக்காமல் வைத்து போற்றப்படுகிற பெருமைக்குரியவர். அப்படிப்பட்ட மாணிக்கவாசக பெருமானால் எழுதப்பட்ட திருப்பள்ளி எழுச்சியில் வரும் ஐந்தாவது பாடலை பற்றி காண்போம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்போர் புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீத கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன்வந்து ஏதங்களுறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயோ என பாடுகிறார். அதாவது உறங்கும் சிவபெருமானை அன்புடன் எழுப்புகிறார். அது எவ்வாறென்றால், குளிர்ச்சி பொருந்தியதும் அழகு நிறைந்ததுமான வயல்களை உடையது எந்த ஊர் அப்படின்னா திருப்பெருந்துறை. அத்திருப்பெருந்துறையில் உறைந்திருக்கிற கடவுள் யாருன்னா நம்மளோட சிவபெருமான். அச்சிவபெருமான் மனிதர்களாகிய நம்முடைய சிந்தனைக்கும் யோசனைக்கும் அப்பாற்பட்ட ஒருத்தர். அவர் நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து பூதங்களிலும் ஒன்றாக இருப்பவர், ஐந்து பூதங்களாகவுமே இருப்பவர். அப்படிப்பட்ட சிவபெருமானிற்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. அவர் நிலையானவர், எங்கும் செல்லாதவர், எங்கும் போகாதவர் என்று புலவர்கள் பலர் பாராட்டி அவரை பாடுகின்றனர். அதை கேட்டு சிவபெருமானின் பக்தர்கள் அன்புடன் மகிழ்ச்சியில் ஆடி திளைக்கின்றனர். அப்படி ஆடிக்கொண்டிருப்பவர்களும் பாடிக்கொண்டிருப்பவர்களும் கூட உன்னை கண்டதில்லை சிவபெருமானே, உன்னை காண்போர் இந்த உலகில் யாரும் இல்லை. நீங்கள் எங்கள் கண்முன் வந்து எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி எங்களுக்காக மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும். அதற்காகவாவது நீங்கள் துயிலெழுந்து வர வேண்டும் என அன்புடன் சிவபெருமானை துயில் எழுப்புகிறார் மாணிக்கவாசகர் என்பதை இந்த பாடலின் வழி நம்மால் அறிய முடிகிறது. நன்றி.